நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரி வரவேற்கிறது. நண்பர்களே, இன்றைக்கி பதிவு வந்து தவிர்க்க முடியாத பதிவு. முக்கியமாக நம்ம ஆராய்ச்சி முறையில் ஒரு முக்கியமான தீவன மேலாண்மை பற்றி சொல்ல போகிறோம். நம்ம ஒரு ஐம்பத்தாறு குட்டி பிடிச்சதில் ஒரு ஆராய்ச்சி பண்ணதில் நாற்பத்தஞ்சு நாள் ஆராய்ச்சியில் நம்ம எல்லாம் அந்த ஐம்பத்தாறு குட்டியை ரெண்டாக பிரிச்சிருக்கோம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு முப்பது குட்டி பதினஞ்சுலேருந்து பதினெட்டு, அடுத்து ஒரு இருபத்தாறு குட்டி ரெண்டாவது பேட்ச்சு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ. இந்த இதுக்கு நம்ம என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம்னா, ரெண்டுக்குமே வந்து அடர் தீவனம் ஒரு உயிரடைக்கு நான் நாலு சதவீதம் ஒரு நாளைக்கு கொடுக்குறோம். அது போக முதல் பேச்சுக்கு இந்த பெரிய குட்டிகளுக்கு ஒரு நா ஒரு ஒரு முதல் மாதம் ஃபுல்லாகவே நம்ம பசுந்தீவனம் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு அஞ்சு கிலோ ஏறி இருக்குது. அதே மாதிரி அந்த பேச்சுக்கும் நம்ம ப பசுந்தீவனத்துக்கு பதில் வைக்கோல் கொடுத்துருக்கோம், அதுவும் அஞ்சு கிலோ ஏறி இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அடுத்து ஒரு பதினஞ்சு நாளில் இந்த குட்டி ஒரு மூணு கிலோ இருக்குது, அடுத்து ஒரு பதினஞ்சு நாளில் அந்த குட்டி ஒரு மூணு கிலோ இருக்குது. சராசரியாக நாற்பத்தஞ்சு நாள் நம்ம செஞ்ச ஆராய்ச்சியில் என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டு குட்டியுமே எட்டு கிலோ ஏறி இருக்குது. இதில் என்ன வித்தியாசம்னா, பெரிய குட்டிகளுக்கு வந்து நம்ம புல் போட்டிருக்கோம். இந்த புல்லுக்கு நம்ம என்ன சிரமம் நம்ம நம்ம பார்க்குறோன்னு சொன்னால், நம்மளுக்கு வேலையாள் போடணும், நம்மளுக்கு சொந்தமாக ஏக்கர் கணக்கில் பசுந்தீவனம் இருக்கணும். அதை அறுத்துட்டு வந்து நம்ம சேஃப் கட்டில் கட் பண்ணி இந்த இந்த பெரிய குட்டிகளுக்கு போடணும். அப்படி போட்டு எட்டு கிலோ ஏறுது. ஆனால் அந்த இருபத்தாறு குட்டிகளுக்கு நம்ம அடர் தீவனம் போக காலையில் ஒரு மூணு கிலோ அதிகப்படியாக மூணு கிலோ வைக்கல் திங்கும், சாயந்தரம் அதிகப்படியாக மூணு கிலோ திங்கும். மொத்தமாக அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு கிலோ தான் சாப்பிடும் அந்த இருபத்தாறு குட்டி. குட்டிக்கு வைக்கோல் செலவுன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வரும் ஒரு குட்டிக்கு. ஆனால் இந்த நீங்கள் நீங்கள் இந்த பு புல் போடுறது வந்து நமக்கு நிறைய வேலை ஆட்கள் தேவை, வேலை நேரங்கள் தேவை, பராமரிப்பு தேவை, கொஞ்சம் சாணியாக போடும். புல் போடான்னு சொல்லலை, இந்த தொண்ணூறு நாள் வளர்ப்புக்கு சிறந்தது வைக்கோல் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப ஒரு தொண்ணூறு சதவீதம் வேலை கம்மியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி இனி அடுத்து என்னென்னா, இந்த கறியோட தரத்தை நம்ம இப்போ இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம கறி கடைக்கு கொண்டு போய் இந்த குட்டிகளை வளர்த்ததில் எவ்வளோ லாபம், புல் போட்டு நம்ம கறி கடையை கொடுத்ததில் அதுக்கு கறியோடைய தரம் எப்படி இருக்குது, வைக்கோலும் அடர் தீவனம் கொடுத்து அந்த கறி அந்த ஆட்டுக்குட்டியோட கறி என்ன தரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வரக்கூடிய நாளில் சொல்லுவோம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த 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 பதிவு வந்து நம்ம படித்த நம்மளையே வந்து ரொம்ப யோசிக்க வச்சாங்க அந்த பசுந்தீவனத்தையும் உலர் தீவனத்தையும். அதாவது தொண்ணூறு நாள் வளர்ப்புக்கு கண்டிப்பாக அடர் தீவனம் எல்லாரும் போடணும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. அது போக பசுந்தீவனம் போடவா உலர் தீவனம் போடவா அப்படிங்கிறது தான் சந்தேகம். பசுந்தீவனத்தில் என்னென்ன போடணும், இல்லை உலர் தீவனத்தில் என்னென்ன போடணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் உறுதியாக இதை நடைமுறைப்படுத்தலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம சொந்த குட்டியை சொந்தமாக ஆராய்ச்சி பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் தான். நம்ம மற்ற பண்ணைகள் எல்லாம் மற்ற யூடியூப் சேனல் சமூக வலைதளம் நம்ம கிடையாது. நமக்கு நிறையா பொறுப்புகள் இருக்குது, நம்ம நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இது வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க ஆராய்ச்சி முறையில் செய்யப்படுகிறது. இந்த முப்பது குட்டிகளுக்கு பசுந்தீவனம் தொடர்ச்சியாக நாற்பத்தஞ்சு நாள் கொடுத்தல எட்டு கிலோ ஏறி இருக்குது. அந்த குட்டி ரெண்டாவது பேச்சுக்கு வந்து தொடர்ச்சியாக வைக்கோல் மட்டும் கொடுத்துருக்கு, அடர் தீவனம் கொடுத்துருக்கு. நீங்கள் இதை மேலும் இதை தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.